இன்னும் ஒரு தகவல் குறித்து அடுத்ததாக நாங்கள் பார்க்கலாம். இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக அமைந்திருக்கிறது. அந்த செய்தினை தெரிவித்திருப்பவர் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ. அதாவது இப்போது பாடசாலைகளில் பல்வேறு பாடங்கள் இருக்கின்றன. அதிலும் பிரதானமாக சாதாரண தரத்துக்கான பாடப்பரப்பில் அடுத்த வருடம் முதல் சட்டக்கல்வி இருக்கிறது என்ற விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டுகிறார். எனவே சட்டம் தொடர்பான அறிவு பாடசாலை மாணவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்பதை இலக்காக கொண்டுதான் அடுத்த வருடம் முதல் சாதாரண தரத்திற்கான பாடப்பரப்பில் சட்டக்கல்வியை உள்ளடக்குவது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக நீதி சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ இவ்வாறு தெரிவித்திருப்பதாக இந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பிரதானமாக கொழும்பு கொல்லுப்பிட்டி மூவன்பிக் ஹோட்டலில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றிலேயே அவரால் இந்த விடயங்கள் கூறப்படுகின்றன. பெண்களின் உரிமைகளை பாதுகாத்தல், அரசியல் பெண்கள் எதிர்கொள்ளும் துன்புறுத்தல்களை தவிர்த்தல், ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளை பாதுகாத்தல், பெண்களுக்கு இடம்பெறும் வெவ்வேறு நெருக்கடியிலிருந்து அவர்களை பாதுகாத்தல் என்பனவற்றை இலக்காக கொண்டு இந்த கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாகவும், உலகில் முதல் பெண் பிரதமரை கொண்ட நாடு என்ற பெருமையை இலங்கை பெற்றுள்ளதோடு நீதித்துறையில் சட்டமாதிபர் திணைக்களம் உள்ளிட்ட உயர் நிறுவனங்களில் பெண்கள் உயர்ந்த பதவிகளை வகிப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிடுகிறார். சட்டம் தொடர்பான அறிவு பாடசாலை மாணவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு அடுத்த வருடம் முதல் சாதாரண தரத்திற்கான பாடப்பரப்பில் சட்டக்கல்வியை உள்ளடக்குவது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சரால் இந்த தகவல்கள் கூறப்படுகின்றன.